ஹாய் கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாம்பியன் டிராஃபி தொடர் தான் தற்போது பிசிசிஐ இந்தியா அதிகமா எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொடர். இந்த தொடருக்கு தற்போதுல இருந்து இந்தியா பார்த்தீங்கன்னா தயாராகி வருகிறது. வர 12ஆம் தேதி ஒட்டுமொத்த அணியையும் அறிவிக்க இருக்கிறது அனைத்து நாடுகளுமே. இதுல இந்தியாவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி தீவிரமான ஆலோசனை முடிவு எடுத்து அந்த தேர்வுக்குழு எல்லாமே 12ஆம் தேதி கூடி அன்னைக்கு மாலை 3 மணிக்கு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த 3 நட்சத்திர வீரர்கள் திறமை இருந்தும் இவங்களை அணிக்குள்ள தேர்வு செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த 3 வீரர்கள் அவங்க சரியா விளையாடல அப்படின்னாலும் எங்களுக்கு இந்த 3 வீரர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால திறமை இருந்தும் இந்த 3 வீரர்களை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு பிசிசிஐ திட்டவட்டமா தெரிவித்திருக்கிறது. கௌதம் கம்பீரும் தேர்வு குழுவிடம் எவ்வளவோ போராடி பார்த்திருக்காரு. ஆனா இந்த 3 வீரர்களை ஒரு நாள் தொடருக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்னு திட்டவட்டமா தெரிவித்திருக்கிறது பிசிசிஐ. அது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அணியில ஓப்பனரா ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருக்குள்ள யாருக்காவது காயம் ஏற்பட்டா KL ராகுல் ஓப்பனரா களமிறங்குவாரு. ஆனா அப்படி இருக்கும் பட்சத்துல சிஎஸ்கே உடைய கேப்டனா ஓப்பனரா நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சிறப்பா விளையாண்டு கொண்டு வர ருதுராஜ் கெய்க்வாட் இன்னமும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் தொடர்ல வாய்ப்பு கிடைக்காம ஓரம் கட்டப்பட்டு தான் இருக்காரு. அவரை அணியில சேர்த்தாலுமே பெஞ்சில தான் உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல ஜெய்ஸ்வால் அதிரடியா விளையாடுறாரு அப்படிங்கிறதுனால, ரோஹித் சர்மா ஓப்பனராகவும் பேட்ஸ்மேனாகவும் ஒரு கேப்டனா இருக்காரு அப்படிங்கிறதுனால ருத்ராஜ் கேக்வாட்டுக்கு தொடர்ந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த சாம்பியன் டிராபி தொடர்லையும் அவருக்கு தேர்வு செய்யப்பட்டாலும் அவரை அணிக்குள்ள கொண்டு வந்தாலும் ஆட்டத்துல களமிறக்க மாட்டாங்க. இரண்டாவது சஞ்சு சாம்சன். இவரு சமீப காலமாகவே நல்ல திறமையா பேட்டிங்கை வெளிப்படுத்தி வராரு. ஆனா எப்பயாவது மட்டும்தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும் பட்சத்துல இவங்க எதிர்பார்க்க அளவுக்கு சஞ்சு சாம்சன் ஆட்டத்தை வெளிப்படுத்துறது இல்லை. ஆனா T20 தொடர்ல அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்ட போது ஒரே சீரியஸ்ல 2 சதத்தை கடந்திருக்காரு. அப்படி இருந்தும் ஒரு நாள் தொடர்ல சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. அதுக்கு முக்கியமான காரணம், ஆல்ரெடி இந்திய அணியில 2 விக்கெட் கீப்பர்கள் இருக்காங்க. ஒன்னு KL ராகுல், ரெண்டாவது ரிஷப் பண்ட். இவங்க 2 பேரும் இருக்கிறதுனால, இவங்க 2 பேரும் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால திறமை இருந்தும் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மூன்றாவது வீரர் ரித்திஷ் ராணா. இவரு தற்போதுதான் T20ல மிக சிறப்பா பந்து வீசிக்கிட்டு இருக்காரு. அவரை டெஸ்ட் கொண்டு வந்து அதுலயும் பாத்தீங்கன்னா சிறப்பா பந்து வீசியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை ஒரு நாள் தொடர்ல எடுக்கிறதுக்கு பிசிசிஐ பாத்தீங்கன்னா மறுத்து வருகிறது. அதற்கு முக்கியமான காரணம், அணியில முகமது சிராஜ், முகமது சமி, பும்ரா, ஹர்தீப் சிங் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுனால. ஆனா சமீப காலமா முகமது சிராஜ் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஃபார்ம் அவுட்ல இருக்காரு. அப்படி இருந்தும் அவரை ஓரம் கட்டாம அவருக்கு மட்டுமே மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனா ஹர்திஸ் ராணாவுக்கு பாத்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்கப்படல. இந்த மூன்று வீரர்களும் இந்திய அணிக்குள்ள வந்தாங்க அப்படின்னா இந்திய அணி இன்னும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலமான அணியா பார்க்கப்படும். ஆனா பிசிசிஐ அதற்கு இடம் கொடுக்கவே இல்லை. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.